ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். வருக, வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுண்டக்காய் செடி. சரியா? இது சுண்டக்காய் செடி. சுண்டக்காய் செடியில் நிறைய விட்டுருக்கு. ஆமாம், பிஞ்சு விட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நாளையில் சுண்டக்காய் காய்க்கும். சுண்டைக்காயில் நிறைய இரும்பு சத்துக்கள் இருக்குது. ஆமாம், சுண்டைக்காயை தொடர்ச்சியாக சாப்பிட்றவங்களுக்கு வயிற்றுல புழு பூச்சியெல்லாம் இருக்காது. அயன் சத்து இருக்குது. கண் பார்வை கோளாறுகள் எல்லாம் நிவர்த்தி செய்யுது சுண்டைக்காய். அதே மாதிரி சுண்டைக்காய் வத்தல் சாப்பிட்டா குடல் அழற்சி எல்லாம் போகுது. குடல் புழுவெல்லாம் நீக்குது. கண் பார்வைக்கு நல்லது. இன்னும் நிறைய மகத்துவம் இருக்குது சுண்டைக்காய் செடியில். சுண்டைக்காய் செடியை பற்றி மேலும் நீங்கள் உங்களுக்கு விவரங்கள் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள் லைவில். இது என்னன்னு சொல்லுங்கள். இது என்ன செடி? பூ பூத்துருக்கு சுண்டைக்காய் செடியில். இது சர்க்கரை பழம். அந்த மரத்தில் வந்து பூ பூத்துருக்கு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. சீனி பழ மரம் பார்த்துருக்கீங்களா? அதுதான் இது. அதில் ஒவ்வொரு பூ பூத்துருக்கு ஒயிட் கலரில். இருட்டாயிடுச்சு.
வாங்க வணக்கம், பேசுங்க. சுண்டக்காய் செடியை பார்த்துட்டு இருக்காதீங்க. சுண்டக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு எவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சுண்டைக்காயோட மகத்துவத்தை வந்து சொல்லுங்கள் லைவில். எவ்வளோ நேரம் இந்த கோலத்தையே பார்ப்பீங்க? நல்லா இருக்கா? கலராக இருக்கா?